அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். New creation twenty one point five channel. இந்த வருஷத்தில் இது ரெண்டாவது வீடியோ. இந்த வருஷத்தில் இதுதான் ரெண்டாவது வீடியோ. ஓகேவா? நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் ஆரம்பிச்சிட்டோம். அதில் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ரக்கடான வீடியோஸ் தான் வரும். கண்டா அப்படின்னா தான் வீடியோ இருக்கும். நம்ம வீடியோ வழக்கமாக அப்படி தான் இருக்கும். அதுதான் நேச்சுரல். ஓகேங்களா? யூடியூப்காக ரொம்ப மெனக்கெட்டு அதெல்லாம் நம்ம ஆதி காலத்துலேருந்து அதை பண்ணுறது கிடையாது. அப்புறம் தொண்டை கூட சரியில்லை. சரி, ஓகேங்க பாருங்கள், இந்த பேக்கை தான் வந்து உங்களுக்கு நான் பிரித்து காட்ட போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இல்லை, இது பேக் பண்ணி வச்சுக்கிறதுக்குள்ளே புடவை இருக்குது. போன வீடியோவில் உங்களுக்கு காட்டியிருப்பேன்.
ம்.
இன்னொரு மூ மூணு பேக் இருக்குது. மொத்தம் நாலு பேக் இது. இது ரொம்ப சூப்பர் தெரியுமா?
ஆமா.
இங்கே பாருங்கள் எவ்வளோ பிடிச்சிச்சு பாருங்க சார் இடத்த. கிட்டத்தட்ட க்ளோரியோட ஒரு செக்ஷன் புடவையெல்லாம் உள்ளே போயிடுச்சு. இன்னும் இடம் இருக்குது. ஆமாம் தானே க்ளோரியா?
ஆமா, இடம் இருக்கு. அதாவது நம்ம ரெண்டு பேக் தான் துணி வச்சிருக்கோமா? தெரியலையே.
இல்லை இல்லை, உன் புடவை மட்டும்தான் இது.
மூணு பேக் வரும்.
மூணு பேக் இல்லை, நாலு பேக் கூட வரட்டுமே. ஒரு பீரோவே இதுக்குள்ளே அடங்கிடும். அதாவது அந்த நாலு பேக்குள்ள அந்த ஒரு பீரோ அடங்கிடும்.
இதுக்கே பீரோ காலி.
நம்ம கிட்டத்தட்ட காலி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் துவச்ச துணிங்க இருக்குது.
ம்.
அதெல்லாம் வந்து காய வைக்கணும். வெளியே காய வைக்க முடியாதுங்க. அதனால் இங்கே தான் எங்கன்னா ஃபேனில் போட்டு காய வைக்கணும். வீடு கண்ணா பின்னான்னு இருக்கும். நம்ம வந்து ரொம்ப சின்சியராக வேலை செய்ய வேண்டிய டைம் ஆயிடுச்சு.
கண்ணா பின்னானா பாருங்க இது.
தேதி வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி.
அதெல்லாம் கொஞ்சம் பேக் பண்ணி மேலே வச்சிருக்கோம்.
ஆமாம், இதெல்லாம் வந்து டக்கு டக்குன்னு பேக் பண்ணிடலாம். அதனால தான் பெருசாக இன்ட்ரெஸ்ட் எடுக்கல.
அது சீல் பேக் பண்ணி வச்சிருக்கோம்.
பேக் பண்ண வேண்டியது இந்த குட்டி குட்டி பொருள்கள் தான். அதாவது இந்த பீங்கான் பொருள்கள் அதுதான். அதெல்லாம் ஆல்ரெடி பேக் பண்ணி அங்கே பாக்ஸில் வச்சுருக்கோம் மேலே.
ம். மேலே
அதெல்லாம் வச்சாச்சு. அதனால் மீதி எல்லாமே அந்த ரெண்டு நாளுக்குள்ளே உட்காந்து டக்கு டக்கு டக்குன்னு மூட்டை கட்டி தூக்கி போட்டலாம். அந்த மாதிரி பொருள் தான் கிட்ட இருக்குது. சரி, ஓகே. நான் வந்து இன்றைக்கி டாபிக் என்னென்னா பார்த்தீங்கன்னா, எங்கள் ஆண்டி ஒருத்தங்க இருக்காங்க திருச்சியில். அவங்க வந்து எங்களை பார்க்க வந்தாங்க. அவங்க வந்தாங்க சென்னைக்கு. நாங்கள் போய் அவங்கள பார்த்தோம். அவங்களும் எங்களை பார்த்தாங்க. இது வழக்கமாக நடக்கிறது சாதாரண ஒரு விஷயந்தான். ஆனால் வரும்போதெல்லாம் எங்களுக்கு ஒரு சின்ன கொஞ்சம் பொருட்கள் கொடுப்பாங்க. நான் வழக்கமாக காட்டுவேன் அதை. அதுதான் இந்த வாட்டி காட்ட போகிறேன். அதில் முதல் பொருள் இங்கே பாருங்க.
இதுவும் காட்டக்கூடாது சொல்லுவாங்க ஆண்டி. அதான் நியூ இயர் அப்போ வாங்கினது.
ஆண்டி காட்டக்கூடாது காட்டக்கூடாது சொல்லிடுவாங்க. சரிங்களா? நம்ம வா நம்ம பெற்றுக்கொண்டதை வந்து நம்ம அதை சொல்லணும். அதனால வந்து இதை நான் சொல்லியிருக்கேன். இங்கே பாருங்கள், பிஸ்கெட்
நல்லா
ஆஷா அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு இது ஒரு பழைய கம்பெனி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் தொடங்கப்பட்ட கம்பெனியாக அது. ஓகேவா? இது ஓரமாக இருக்கட்டும். இதெல்லாம் நாங்கள் வந்து பிரித்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். வீடியோக்கு முன்னாடியே இதெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அதாவது பரவாயில்ல, முழுசாக இருக்கிற மாதிரி உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்கே பாருங்க, ஆல்ரெடி போயிருச்சு பாதி. யார்? மேடம் தான் சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்டாங்க. மிச்சர் இத்தனைக்கும் இது ஸ்வீட். இது கொஞ்சம் முந்திரி அதெல்லாம் போட்டு ஸ்வீட்டாக செஞ்சுருக்காங்க. காரம் இல்லை, கொஞ்சம் ஸ்வீட்டு தான், மிக்சடு தான். அந்த மாதிரி சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டாங்க. இருக்கட்டும். இதுதான் பாருங்கள் முக்கியமான ஒரு ஆண்டி எப்பவுமே இந்த மங்கனன் மங்கள் திருச்சியில் வாங்குவாங்க. இது தெரிஞ்சுங்களா உங்களுக்கு? மங்கனன் மங்கள் அங்கே தான் வாங்குவாங்க.
ம்.
இது ஒரு மல்டி பர்பஸ் டிவைடர் பர்ஸ். இதில் பாருங்கள், பின்னாடியே வந்து இதில் கொஞ்சம் வந்து இருக்குது. இதிலலாம் வந்து பில்லு வைக்கலாம். நம்மளோட பில்லு கண்ணுக்கு தெரிகிற மாதிரி வைக்கலாம். பில்லு வைக்கலாம், இபி கார்டு வைக்கலாம். அப்புறம் நம்மளுக்கு நிறைய பேர் வந்து பால் கார்டு வச்சுருப்பீங்க. அதுமாரி முக்கியமான அந்த கார்டு, ஆனால் அடிக்கடி எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி அதெல்லாம் ஒரே மொத்தமாக போட்டு வைக்கலாம். இங்கே ஓப்பன் பண்ண உடனே இங்கே பாருங்கள், டிவைடட் டிவைடடாக இருக்கும்.
காசும் வச்சுக்கலாம். ஆனால் ஆண்டி காசு வைக்கிறதுக்கு.
காசு எதுக்கு இது? இதை காசில் வைக்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணலான்னா, ஒரு செக்ஷன் இப்போ இந்த மாதம் மாதம் பட்ஜெட் போகிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த மாதத்தில் அஞ்சாந்தேதி வாடகை கொடுக்கணும், இதில் போட்டு வச்சிடலாம். பத்தாந்தேதி டிவி கட்டணும், இதில் போட்டு வச்சிடலாம். பதினொன்றாந்தேதி இபி கட்டணும், இதில் போட்டு வச்சிடலாம். அது மாதிரி ஒன்று ஒன்றா ஒரு மாதத்தோட மொத்த பட்ஜெட்டையும் நீங்கள் வந்து இதில் போடலாம்.
இப்போ எல்லாம் ஆன்லைனு, இபியும் ஆன்லைனில் நாங்கள் கட்டிடுறோம்,
இபி ஆன்லைனில் கட்டலாம்.
இஎம்ஐயும் ஆன்லைனில் தான் கட்டுறோமா, அந்த காசு நம்ம கைக்கு வர மாட்டேங்குது, அது போயிடுது.
ம் இப்போ மேக்ஸிமம் ஆன்லைனில் போயிருந்தனால நம்மளுக்கு வந்து இந்த பில்ஸ்லாம் கிடைக்க மாட்டேங்குது. பில்ஸ் சேர்த்து வைக்கிறவங்கலாம் வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எங்களுக்கு.
இது நம்மளோட பிளஸ்ஸிங் படிஸ்க்கு.
ஆமாம், எங்களுக்கு இது யூஸ் ஆகும்.
பிளஸ்ஸிங் படிஸில் நிறைய பேருக்கு பில்லு எல்லாம் கலெக்ட் பண்ணி இதை மொத்தமாக வைக்கிறதுக்கு பில் பவுச்சாக நான் யூஸ் பண்ண போகிறோம். Thank you so much aunty. இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா நான் ரொம்ப நாள் வாங்கணும்னு நினச்சிருந்தேன் ஒரு.
சரி, அடுத்தது பார்த்திங்கன்னா அப்பளம். இந்த ஹார்டின் அப்பளம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா வழக்கமாக எங்களுக்கு எப்பவுமே இது வாங்கி தருவாங்க. சின்ன வயசுலேருந்தே எனக்கு வாங்கி தருவாங்க. குளோரிக்கே தெரியும். ஆமாம் தானே இல்லையா?
ஆமாம்
அது ஆண்டி வாங்கியிருக்காங்க. இது எங்கே மங்கன் மங்கல தான் வாங்கினாங்களா என்ன தெரில, அங்கே வாங்கியிருக்காங்க.
ஆமாம்.
இது ஒன்று.
எப் அது எப்படி தான் ஆண்டிக்கு தெரியும்னு தெரியாது. நாங்கள் எது எங்களுக்கு வாங்கணும்னு வச்சோமோ அதை வாங்கிட்டு வந்துடுவாங்க எப்பவுமே ஆண்டி. இது வந்து பாருங்கள், இது எனக்கு அது சாமி
இது வந்து சுகருங்க, சர்க்கரை.
இருக்கும். எத்தனை கிலோ? ரெண்டு கிலோ நல்லா இருக்கும்.
இது வந்து பருப்பு, துவரம் பருப்பு.
ம்
எங்கள் வீட்டில் இப்போ துவரம் பருப்பு இல்லை. ஏன்னா இந்த வீட்டில் வந்து காலி பண்ண போகிறதுனால நாங்கள் பெருசாக எதுவுமே வெளியே பர்ச்சேஸ் பண்ணவே இல்லை. இருக்குது அப்படியே சமைச்சு சாப்பிட்டுட்டு அமைதியாக விட்டுட்டோம்.
ம்
அரிசி கூட நாங்கள் வாங்கலை. அந்த இருக்கிற அந்த அஞ்சு கிலோ அரிசி கிடச்சிது. அந்த அஞ்சு கிலோ அரிசி அப்படியே ரொட்டேஷன் பண்ணிட்டே இருக்கிறோம். மீதி அங்கே ஆண்டி வீட்டில் கொஞ்சம் சாப்பிட்றோம். அங்கே கடையில் வாங்கி சாப்பிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
ம் அம்மா சமைச்சு வச்சிடுறாங்க. இந்த பத்து நாளைக்கு நீங்கள் சமைச்சு சாப்பிட வேணான்ட்டு.
சரி, இப்போ உங்ககிட்ட
பின்னாடி ஒருத்தர் சாப்பிட்டுட்டு இருக்கான் டிவியில்.
இப்போ உங்களுக்கு ஒன்று காட்டுறேன். இங்கே பாருங்கள், சானிட்டரி நாப்கின்ஸ். அதானே அது கரெக்டு தானே?
ம் ஆமாம்மா.
சானிட்டரி நாப்கின்ஸு இது மாம் தான் போட்டிருக்காங்க. அதாவது மாம்னா எப்படிமா, யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம் தானே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல.
அது ஆமாம் ஆமாம், அது கம்பெனி பேர், கம்பெனி பேர், கம்பெனி பேர்.
இல்லை ப்ரெக்னென்ட் லேடிஸ் தான் யூஸ் பண்ணணுமா அப்படிலாம் கிடையாது தானே? கம்பெனி பேர் அது. நான் அப்படியே நினச்சேன், மாம்ஸ்னா பிள்ளைத்தாசிங்க மட்டும் யூஸ் பண்ணுறது வந்து ஃபஸ்ட்டு நினச்சிட்டு இருந்தேன்.
ம்
பாப்பா பிறந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு அந்த இதுவெல்லாம் நின்றோம்ல கொஞ்ச நாளைக்கு பாப்பா பிறக்கும், அதுக்கப்புறமா திருப்பி யூஸ் பண்ணுவாங்களே, அப்போ யூஸ் பண்ணுறது மட்டுமா நினச்சிட்டேன் நான். அவ்வளோ அட்வான்ஸாக யோசிச்சிட்டேன். ஆனால் சிம்பிள், இது எல்லோரும் யூஸ் பண்ணுறது தான். இது வந்து ஏதோ ஒரு க்ளோரி சொல்லுச்சு, என்னம்மா இது?
இதே இதில் இருக்க உள்ளே இருக்க பேடை தான் என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ ஆக்டர் நயன்தாரா அவங்க வந்து சேல்ஸ் பண்ணுறாங்களே, இந்த ப்ராடக்டை வாங்கி அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா நயன்ட்டு பிராண்ட் நேம் வச்சுட்டாங்க.
அப்படியா?
அதே இதுவும் இதெல்லாம் ஒன்று தான்.
இது ஒரு அஞ்சு இருக்குது நினைக்கிறேன், ஆறு இருக்குது, ஆறு இருக்குது உள்ள.
ஆறு ஆறு இதை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து அனுப்பிச்சாங்க எங்களுக்கு ரெண்டு. அப்புறமா எதிரில் நீங்கள் பார்த்துருக்கீங்களே சின்ன பசங்க இருக்காங்கள்ல, நம்ம நேபாளி பசங்க ஐஸ் வீட்டில், அவங்களுக்கு நாலு கொடுக்க சொல்லியிருக்காங்க.
சின்ன பசங்களுக்கு
அதனால் நாலு அவங்கக்கிட்ட கொடுக்கணும்.
பருப்பு இது போட்டு வேஸ்ட் பண்ணாதம்மா, கழுவி தான் போடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் பருப்பு கொஞ்சம்
பருப்பு கொஞ்சம் சிந்திருச்சு. அவ்வளோதான் இந்த வந்து பொருள். இது இல்லாமல் வந்து என்ன சொல்கிறது, இந்த பிஸ்கெட்டில் ஃபுல்லாக இருந்தது எல்லாம் சாப்பிட்டாச்சு.
இதுக்குள்ளே இருக்க இன்னும் பாருங்க, ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க.
ஆ அதுதான் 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 சொல்ல வரேன். சாப்பிட்ற பொருள் வந்து ஃபஸ்ட்டு நான் காட்ட விரும்பலை, அதை அப்புறமா காட்டலாம், ஃபஸ்ட்டு தான் காட்டிடலான்னு பார்த்தேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நான் பிஸ்கெட் காட்டிட்டேன். அதனால இதை வந்து தனியாக காட்டுற மாதிரி ஆகிப்போச்சு. இதெல்லாம் சாப்பிட்ற பொருள். இங்கே பாருங்கள், ஃப்ரூட்ஸ்.
இதில் நான் ஒன்று சாப்பிட்டேன்.
இதெல்லாம் திருச்சியிலலாம் கம்மியாக கிடைக்குமா? எல்லாமே அதிகமாக விற்கிறாங்களா?
ஆமாம்,
சென்னையில் அதிகம்னு சொல்லிட்டு திட்டு போகிறாங்க ஆண்டி. என்ன பண்ணுறது?
எப்படிதான் நீங்கள் சென்னையில் வாழ்கிறீங்களோ, எப்பவுமே அண்ணாவும் கேட்குறேன்.
ஆப்பிள் உண்மையாக தான். சென்னையில் வெளியூர்லேருந்து வந்து சென்னையில் வாங்க தான் தெரியும். சென்னையில் எல்லாம் வசதியாக இருக்கும், ஆனால் விலைலாம் அதிகமாக இருக்கும்.
ம்
ஆனால் தான் நாங்களே சென்னையை விட்டு போயிடலான்னு இருக்கோம்.
ஐயோ காட்டுங்க, அப்படியே போட்டுட்டோங்களா நாங்கள் வந்து இதெல்லாம் கட் பண்ண வேண்டியதான்.
இங்கே பாருங்கள்,
இதுதான் எனக்கு கொடுத்த வசனம். சாம்து ஒன்று இருக்குது. எங்கே உங்களுது?
எந்த சாவியில் இருக்குது, ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டேன்.
ஒன்று மூணு இது sir.
Skating skating shoe, skating தானே இது?
ம்
ஆமாம், அதுக்கான ஷூ சூப்பராக இருக்குல்ல, யூனிக்காக இருக்குது.
ஏற்கனவே ஒரு ஆமாம் கிச்சன். இது புது வீட்டுக்கு போட்டுக்கோ.
இது கூட என்னமா இருக்குது?
பால் கட்டும் பாம் ஆயில்.
பா, எண்ணெய் பாக்கெட். ம்
ம் என்ன பாக்கெட் தான் எங்களுக்கு டிமாண்ட் ஆகிடுது அடிக்கடி பயங்கரமாக.
ஏன்னா திடீர்னு எண்ணெய் இருக்காதா, சின்ன பாக்கெட் வாங்கினா நஷ்டம் சொல்லிட்டு ஒரு பெரிய பாக்கெட் தான் வாங்கணும்னு சொல்லுவோம். அப்போ அந்த ரெண்டு நாளைக்கு எண்ணெய் எல்லாமே சமைப்போம் நாங்கள்.
நெய் போட்டு
இதெல்லாம் இதெல்லாம் வந்து நாங்கள் செய்வோம். நெய் நெய் இப்போ போடுவோம். இல்லைன்னா அஞ்சு ரூபாய் இந்த பட்டர் வைக்கல, அதை வச்சு செய்வோம்.
ஓகே
நான் உங்களுக்கு அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறமா உங்களுக்கு மினிமமாக செலவே இல்லாமல் எப்படி சமைப்பது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொல்லித்தரேன். அதாவது ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தா இன்றைக்கி என்ன சமைக்கலாம் அப்படின்னு ஒரு டாபிக் வச்சுருக்கேன் நான். அது நான் வந்து செய்ய போகிறேன், உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். தினமும் ஒரு புது டாப்பிக்கோட நம்ம புது வீட்டில் சந்திக்கலாம். அதுவரை இந்த வீடியோக்கெல்லாம் இப்படியே தான் போவோம், தயவுசெய்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இங்கே பாருங்கள், இந்த வீடியோ தான் நீங்கள் பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், நான் வெளியே போயிட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்து போடுறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யாரும் பார்க்க மாட்டாங்க. நேற்று உட்காந்து ஒரு வீடியோ போட்டேன், பார்த்தா அவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க. அப்போ என்ன விரும்புகிறீங்க நீங்கள்? எனக்கு புரியவே இல்லை. உங்களுக்கு நாங்கள் வந்து பேசுகிறது எமோஷ்னலாக பேசுகிறதா உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
பிரச்சனை தான் பிடிக்குது.
ம் அது தப்பு இல்லை. ஒருத்தனோட எமோஷனில் வந்து நீங்கள் பகிர்ந்துக்கிறீங்க, அது ரொம்ப விருப்பம். அது அதே டைமில் இதுமாரி வீடியோங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க வெளியே போய் விளாக் பண்ணுங்கன்றாங்க. நம்ம அதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி போயிட்டு வருமா, அப்புறம் பார்த்தா அந்த வீடியோ ஓடவே மாட்டேங்குது. இப்போ உண்மையாக தான் சொல்கிறேன். இப்போ நேற்று கூட நான் இவங்க வீடியோ பார்த்தேன். யாருமா? அனிதாக்கா. அனிதாக்காவே கடைசியாக ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, நான் பேசி வீடியோ போட்டுருவேன்ட்டாங்க.
அதான் பேசி
இல்லை, நான் பேசினா அவங்க அவங்க நல்ல டாபிக் பேசுவாங்க, நம்மள மாதிரி தேவையில்லாதெல்லாம் பேச மாட்டாங்க.
ஆமாக்கா,
அவங்க நல்ல டாபிக் பேசுவாங்க. இல்லை சொல்கிறேன், அவங்க இன்னும் கேட்டால் அவங்களோட விளாக்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெளியே போயிட்டு கப்பலில் போன வீடியோ அதெல்லாம் போடுவாங்க, சூப்பராக வீடியோ போடுவாங்க பயங்கரமாக.
அதுவும் போடுவாங்க. அவங்க நல்லா சமைச்சிக்கிட்டே இது அனிதா ம்
இப்போ கொஞ்சம் அதை குறைச்சிட்டாங்க, வெளியே போகிறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டாங்க. இப்போ உள்ளுக்குள்ளே வீட்டுக்குள்ளேயே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
போகிறாங்க. போடல போடல எல்லாருக்குமே ஒரு விஷயம் இருக்குல்ல.
இல்லை, கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் வீடியோஸ் எல்லாமே குறைச்சிட்டாங்க. அவங்க மட்டும் இல்லை, எல்லா சேனலுமே நம்மளுக்கு தெரிஞ்ச இந்த ஃபேமஸ் சேனல்லாம் குறைச்சிட்டாங்க.
ம்.
இப்போ நம்மள உங்க நீங்கள் பார்த்துட்டுங்களா உங்களுக்கு ஃபேமஸ் சேனல்னு கேட்டால் இப்போ இருக்கிற வீடியோஸ் தான், இது சேனல்ஸ் தான் நீங்கள் சொல்லுவீங்க. அதெல்லாம் வந்து ஒரு காலத்தில் யூடியூப் அப்படின்னு சொன்னால் சில பேர் யூனிக்காக இருந்தாங்க. யூனிக், நான் சொல்றது புரியுதுங்களா? யூனிக் இருந்தது. You YouTube முதல்ல யூனிக்ஸ் இருந்தது. இப்போ யூனிக்ஸ் இல்லை இப்போது.
லண்டன் லண்டன்னாலே அனிதா ஆனந்த் அக்கா அவங்களுடைய சேனல் தான் எனக்கு லண்டனில் ஃபஸ்ட்டு தெரியும். நான் ஒரு வாட்டி எனக்கு லண்டனில் இருக்க வீடு எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு எனக்கு ஆசை.
அப்போது நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சொல்கிறேன்.
அப்போ நான் என்ன பண்ணேன்னா போட்டேன், லண்டன் ஹோம் டூர்னு போட்டால் அக்கா தான் வந்துச்சு. அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி நான் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். அந்த அந்த வீடியோ தான் ஃபஸ்ட்டு.
ரெண்டாயிரத்தி இருபதில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம லண்டன் தமிழ் சேக்காலாம் சேனல் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதாவது அந்த டைமில் தான், அந்த லாக்டவுன் டைமில் தான் ரொம்ப ஃபேமஸ் ஆனாங்க. ஏன்னா அவங்க வந்து அவங்க ஸ்டைல் வேறு மாதிரி இருந்தது. அப்போ நிறைய பேர் என்கிட்ட வந்து சொல்லுவாங்க,
ஆனால் அவங்க அஞ்சு வருஷம் பழசு தான் அவங்க சேனலும்.
இல்லை இல்லைம்மா லாக்டவுனில் தான் ஃபேமஸ் ஆனதுன்னு சொல்கிறேன். சேனல் பழசு, அந்த டைமில் தான் ஃபேமஸ் ஆனது.
ம் அதுதான் பாருங்கள், நீங்களும் கவலைப்படாதீங்க, நீங்களும் என்னைக்காவது ஒரு நாள் ஃபேமஸ் ஆவீங்க.
டக்கு டக்கு டக்குன்னு நாங்கள்லாம் பார்த்தோம், நிறைய பேர் பார்த்தோம். ஏய் நான் ஃபேமஸ் தானே, யார் நினச்சி நீ? நானே ஃபேமஸ் தான்ப்பா. நம்மளை கொஞ்சம் வியூஸ் இருந்தாலும் நான் ஃபேமஸ் தான். நாங்கள் லைக் போட்டுற மாட்டேங்க. இப்போ நாங்கள் பேசுறதுக்கு போடுங்கங்க. நீங்களாம் வந்து எங்களை சப்போர்ட் பண்ணணும். அதாவது நீங்கள் பார்க்குற நூறு பேர் இருந்தால் கூட போதும் எனக்கு. இப்போ நூறு லைக் வந்துருந்துச்சு வச்சுங்க, உண்மையாகவே நூறு பேர் தான் பார்த்துக்கிறாங்க, அதான் உண்மை. ரெண்டாயிரம் வியூஸ் வர ஓடி இருக்கும், ஆனால் லைக் பார்த்தீங்கன்னா நூறு கூட இருந்திருக்காது. அப்போனா அவங்க தான் நம்மளை வந்து என்கரேஜ் பண்ணுற மக்கள், அவங்க தான் நம்மளை லைக் பண்ணி நம்மளை சப்போர்ட் பண்ணுறாங்க, அவ்வளோதான். சரி ஓகே, இதான் காட்டணும்னு நினச்சேன். நான் போயிட்டு வரேன். அடுத்த வீடியோ நம்ம சந்திக்கலாம். அடுத்தது ஒரு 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 எமோஷனலான வீடியோ தான் அடுத்த வீடியோ.
அடுத்த வீடியோ ஒரு emotional.
அந்த வீடியோவில் நம்ம சந்திக்க போகிறோம். அந்த வீடியோவை நாங்கள் இன்னும் ஒன்று ஒரு ஒன் ஹவரில் எடுக்க ஆரம்பிச்சிடும். ஓகேவா? இதை பார்த்துங்க. அப்புறம் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அது புரியும் உங்களுக்கு. Bye,
Thank you thank you so much aunty.
thank you so much.
Happy new year எல்லாருக்கும்.